Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு, கல்வித்துறை ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஏற்கனவே இதுக்கு ரிலேட்டடாக நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டோம். இப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 நாள் தான் இருக்குது, இன்றைக்கி அதே மாதிரி நாளைக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறக்கும் தேதியை மாற்றி அமைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை ஆலோசனை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, தமிழக அரசு மிக்க முக்கியமான அறிவிப்பு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்புக்கு தயாராகி வருகின்றன. இன்னும் 2 நாட்களில் கோடை விடுமுறை நிறைவடைய உள்ள நிலையில் ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவியது. இது குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 9ஆம் தேதி திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கொரோனா தொற்று அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அதிகமாக வைக்கப்பட்டு வந்தது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அமைச்சர் வந்து சொன்னதாக சொல்லியிருக்காங்க. வெயில் வாட்டி வந்ததால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என்ற செய்திகள் பரவியது. இது தொடர்பாக தமிழக அரசு பள்ளிகள் திறக்கும் தேதியினை ஒத்திவைப்பு தொடர்பாக தமிழக பள்ளிக் கல்வித்துறை தமிழக அரசு ஆலோசனை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அஃபிஷியல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரி காய்ச்சல் இருந்தால் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காய்ச்சல் இருந்தால் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம். கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் நாடு முழுவதும் கொரோனா பரவலும் மெல்ல மெல்ல அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கர்நாடகாவில் காய்ச்சல், இருமல் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று பெற்றோர்களுக்கு சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஜூன் 9இல் பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில், ஸோ தமிழ்நாட்டிலையும் ஜூன் 9இல் பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் தமிழகத்திலையும் இந்த அறிவிப்பு வந்து வெளியாகுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 9 வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணுங்கள், ரீஓப்பன் பண்ணுங்கள். கொரோனா தொற்று இப்போ அதிகரிச்சிட்ருக்குது. பள்ளிகள் திறக்கிற மாதிரி இருந்தால் ஒரு வாரம் கழித்து இந்த மாதிரி பள்ளிகளை திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஸோ இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் நம்மளுடைய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முகக்கவசம் இப்போ மெயினாக எல்லோரும் மாஸ்க் போடணும், கண்டிப்பாக கொரோனாவுடைய தொற்று வந்து அதிகரிச்சிட்டதுனால கண்டிப்பாக எல்லோரும் மாஸ்க் போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனுமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல கண்டிப்பாக postpone பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 90% வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையான வலைதள பதிவுகளில் ஜூன் 9ஆம் தேதி தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. காரணம் வந்து வெயிலுடைய தாக்கம், கொரோனா நோய் தொற்று அதிகரிக்கிறதுனால பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதிக்கு தான் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், பள்ளிகள் திறப்பு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா postpone பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது லாஸ்ட் மினிட்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க. இதான் அப்டேட். Thank you.